Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யூடியூப் சேனல் மூலிமா எப்படி வந்து பணத்தை வந்து ஏர்ன் பண்ணுறது, அதாவது யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எந்தெந்த வழிகள்லாம் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். என்னென்ன வழிகள்ங்கிறத நம்ம வீடியோக்கு உள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் நம்ம சேனலில் மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான work from home opportunity, financial ரீதியாக ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் தான் இது. இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்போல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மேடம் ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களா இருக்கலாம், இல்லை வந்து மேபி ஃபியூச்சரில் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறவங்களா இருக்கலாம். யூடியூப் சேனலில் எந்தெந்த வழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கூகுள் ஆட்சன்ஸில் வந்து மானிட்டைசனுக்கு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்கள் வீடியோக்கு முன்னாடி ஆட் ஷோ ஆகும் பார்த்தீங்களா, அது மூலியமாக வந்து நம்ம வந்து ஃபஸ்ட் வந்து இன்கம் பார்க்க முடியும். அதுக்கு உங்களுக்கு ஒரு சில எலிஜிபிள்னா இருக்குது. யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 1000 சப்ஸ்கிரைபர் அண்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இப்போ இன்கம் வந்து எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதில் வந்து இன்கம் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொரு யூடியூப் சேனலை பொறுத்து இருக்குது. உங்கள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா அதிகமாக இன்கம் வரும். ரொம்ப கம்மியாக இருந்தாங்கன்னா கம்மியாக வந்து உங்களுக்கு இன்கம் வரும். உங்களுடைய சேனல் கேட்டகரியை பொறுத்து இன்கம் வந்து மாறுபடலாம். ரெண்டாவது வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இன்கம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மெர்ச்சன்ட் சொல்லிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் மாதிரி ஷோ ஆகும். அதாவது இந்த வீடியோ மட்டும் கிடையாது, நீங்கள் யூடியூப்பில் எந்த வீடியோ பார்த்தாலும் இடையில இடையில ஒரு சில வீடியோக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட், எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ கப்பு, காஃபி கப்பு, இது மொபைல் பவுச்சு, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து கொடுக்க கிடையாது. இந்த சேனல் வச்சுருக்காங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் போட்டு அதை சேல் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. அதை பார்க்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் யூடியூப் சேனல் வீடியோவில் வந்து நீங்கள் அதை ஆர்டர் பண்ணீங்களோ அவங்களுக்கு ஒரு சில கமிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் சேரும். இது வந்து ரெண்டாவது வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணலாம். தேர்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா super sticker and super chat. இது என்னது சூப்பர் ஸ்டிக்கர் அண்ட் சூப்பர் சேட்டுங்கிறத பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை ரன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு லைவ் போடும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மானிட்டேஷனை நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீடியோ வந்து அவங்க என்கரேஜ் பண்ணி உங்களை பாராட்டும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சூப்பர் சேட் அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதுக்கு வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. கூகுள் ஆட்சென்ஸ் மூலியமாக வந்து உங்களுக்கு மந்த்லி சேலரி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஆட் ஆகும். இது வந்து மூணாவது வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன், அதாவது லோக்கல் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. அதாவது யூடியூப் சேனலில் நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு டெக்னாலஜி டெக் கேட்டகரி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா பெரிய பெரிய மொபைல் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் வந்து நியூவாக லான்ச் ஆன மொபைலை நீங்கள் வந்து ரிவ்யூ எடுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து வரேன், என்னோட யூடியூப் சேனல் மக்கள் எல்லாமே டெக் ரிலேட்டடான கண்டென்ட்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. இன்றைக்கி லான்ச் ஆன மொபைல் வந்து நான் வந்து ரிவ்யூ பண்ணி தரேன் உங்களுக்கு, நீங்கள் குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அமௌண்ட் அவங்க வந்து பே பண்ணுவாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. அது மூலிமா நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்க்க முடியும். இதுக்கு வந்து எப்படி வந்து அப்ரோச் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து புதுசாக லான்ச் ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அதாவது உங்களுக்கு நான் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு அந்த மொபைலை திருப்பி உங்களுக்கு கொடுத்துட்றேன், நம்ம மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திட்டு அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் நான் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதுக்கேற்ற மாதிரி இன்கம் வந்து எனக்கு கொடுங்க, இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஷாப்பில் வந்து நான் வந்து வாங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு லோக்கல் ப்ரொமோஷன் வந்து எடுத்தீங்க அப்படின்னா இதுலேயும் நீங்கள் வந்து இன்கம் வந்து அதிகமாக வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. அதாவது இது வந்து உங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணலாம். அதாவது புதுசாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க சேனல் வந்து அவ்வளோக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகாது, ரொம்பவே வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்னா கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேனலை பற்றி இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை நீங்கள் வந்து சொல்லி அது மூலியமாக சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுவாங்க. இது மூலியமாகவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து டெக் ரிலேட்டடான ஒரு சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் எக்ஸாம்பிளுக்கு அமேசான், ஃப்ளிப்கார்டு, ஸ்னாப்டீல் இந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்டில் டீல்ஸ்லாம் விடுவாங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா புது புது ஆஃபர்லாம் கொடுப்பாங்க. அதை ஒரு ஆஃபரை நீங்கள் வந்து எடுத்து யூடியூப்ல வந்து ஒரு வீடியோஸ் மாதிரி கிரியேட் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு மொபைல் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலை நீங்கள் வந்து வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அந்த வீடியோக்கு அந்த ப்ராடக்ட்கான லிங்க்கை நீங்கள் வந்து அஃபிலியேட்டில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் அண்ட் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்கள் லிங்க் மூலியமாக வாங்கினாங்க அப்படின்னா அஃபிலியேட் ப்ரோக்ராமில் உங்களுக்கு ஒரு சில கமிஷன்ஸ்லாம் கிடைக்கும். இது மூலியமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். யூடியூப்பில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அண்டு இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இதான் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க யூடியூபராக கூட இருக்கலாம், அதாவது ஃபியூச்சர் யூடியூபராக கூட நீங்கள் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யூடியூப் ரிலேட்டடான கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். நிறைய பேருக்கு இதை பற்றின ஐடியா வந்து கிடைக்காம இருக்குது. எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமைகள், அதாவது யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கணும், இன்கம் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி ஸ்கில் வந்து இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து பாடுறது பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு வந்து டான்ஸ் பண்ணுறது இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் பண்ணுறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த திறமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காட்டாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அண்டு அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சோசியல் மீடியாவுக்கு போனீங்கனாலே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். அதனாலேயே நிறைய பேர் பயந்துட்டு வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருப்பீங்க. தயவு செய்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. நீங்கள் கம்ஃபர்ட்ஸ்லேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான இன்கமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும், எதிர்பார்க்க முடியும். யூடியூப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லலாம். நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் வந்து பண்ண போகிறீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடலை முடியல அப்படின்னாலும் ஒன் வீக்குக்கு ஒரு வீடியோஸ் வந்து போட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைப்பாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு தேவை உங்களுடைய உண்மையான வீடியோக்கு இது மட்டும்தான் தேவை. உண்மை, உழைப்பு, உயர்வு. அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, என்ன வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை வந்து நீங்கள் வந்து அப்படியே ஷேர் பண்ண போகிறீங்க. டியூட்டோரியல்ஸாகவும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். விளாக் மாதிரி சேனல்ஸ்லாம் நிறைய ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது. சேனல் க்ரியேட் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருக்குது, நான் வந்து எந்த சேனல் வந்து க்ரியேட் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி ப்ரோ சேனல் வந்து கேட்டகரியில் வந்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின ப்ரீஃபாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து மேக் பண்ணலாம். ஒரு 10 கமெண்ட்ஸ் சேமாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஒரு சில பேர் 2 பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.
ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க வீட்ல இருந்து வேலை செஞ்சு 1000 to lakhs earn பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நான் சொல்லுவா. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதுல உங்க டிஸ்ட்ரிக்ட் லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். இதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஜூம் அப்ளிகேஷன் மூலமா சொல்லி தருவாங்க. சோ இப்போவே இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ற எல்லாரோட வாழ்க்கையும் மாத்தக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்கு.